ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் my self. என் பேர் Arokiarajiv. ரெண்டு ஒலிம்பிக்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ஏஷியன் கேம்ஸ் கோல்டு மெடலிஸ்ட் இருக்கேன். Arjuna award winner two thousand seventeen. So இந்த அரிஸ்டோ ஸ்கூல் ரொம்ப நான் ரொம்ப ஷாக்கான விஷயம், அந்த அரிஸ்டோ ஸ்கூலில் ஒரு ஸ்கூலில் வந்து பதினாலு பிடி சார் இருக்காங்க, பதினாறு வந்து ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க ஸ்போர்ட்ஸுக்காக மட்டும் அப்படிங்கிறது வந்து நான் ரொம்ப ஷாக்கான விஷயம். ஸோ அதை இம்ப்ரெஸ் வச்சு தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஸோ ஸ்போர்ட்ஸுக்கும் சரி, அண்டு ஸ்கூலில் படிக்கிறதும் சொன்னாங்க, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஃபஸ்ட் ப்ரைஸு, இப்போ நல்லா படிக்கிறாங்க, அந்தளவுக்கு ஃபஸ்ட் ரேங்க் வாங்குற அளவுக்கு படிச்சிருக்காங்க ஸோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் ரொம்ப பெ பெருமைக்குரிய விஷயந்தான். ஸோ
மா மாணவர்களுக்கு எது போல் அறிவுரை சொல்கிறீங்க விளையாட்டை பற்றி?
ஸோ இங்கே நான் மோட்டிவேஷன் ஸ்பீச் அப்படின்னு சொன்னால் என்னோடய லைஃப்லேருந்தே நான் சொல்லலாமே. ஸோ நான் வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டு படித்தேன். ஸோ அப்போது வந்து ப்ராக்டிஸ் பண்ணவே கிடையாது. ஆனால் ஜோனலில் போய் கண்டிப்பாக வந்து தோற்றுருவேன், என்னடா ஜோனலில் தோற்றுருவோமே அப்படின்ட்டு. ஸோ கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஸ்கூலில் ஃபஸ்ட்டு வந்துட்டேன், ஜோனலில் ஃபஸ்ட்டு வந்துட்டேன். ஸோ டிஸ்ட்ரிக்டில் போனால் தோற்றுருவேன். அதுக்கப்புறம் தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் லா கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் லால்குடியில் படித்தேன். அங்கே ஒரு சின்ன கோச் இருந்தார், அவர் பேர் ராமச்சந்திரன். அவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தார். அப்போது டிஸ்ட்ரிக்கு டிவிஷனல் வரைக்கும் போனோம். ஆனால் போனால் ஸ்டேட்டில் போனால் தோற்றுருவோம். ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு என்னடா இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாலும் ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு தோணுது. நான் வந்து அந்த அந்த இடத்துல நான் வந்து ட்ராப் ட்ராப் பண்ணிட்டு போயிருந்தேன்னா, ஸ்போர்ட்ஸை ட்ராப் பண்ணிட்டு போயிருந்தேன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்க மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். ஒலிம்பிக்ஸ் வரைக்கும் நான் போயிருக்க மாட்டேன். ஸோ ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னடான்னா, உங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு டாக்டர், இன்ஜினியரிங், ஸோ எல்லா விஷயமும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஒன்று இருக்கும். ஸோ அந்த விஷயத்த நம்ம வந்து ஒரு டைம் தோற்றா ரெண்டு டைம் தோற்றா அதை ட்ராபேக் பண்ணாமல் ஸோ தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு வந்திருந்தால் அது ஒரு ஹியூஜ் பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஒலிம்பிக்கில் எத்தனை கோல்டு வாங்கியிருக்கீங்க?
இல்லை, ஒலிம்பிக்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஏஷியன் ரெக்கார்டு வச்சுருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் போகிறப்ப டூ தௌசண்ட் டுவெலில் வந்து இண்டி இந்தியன் கேம்ப் போனோம். ஸோ அப்போ வந்து ஒலிம்பிக்ஸ்க்கு ஒலிம்பிக்ஸே வந்து ஏஷியாவிலேயே மெடல் அடிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து வளர்ச்சி இல்லை. ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு ஃபோர்டீன்லேருந்து ஏஷியன் கேம்ஸு, இப்போ வந்து ஒலிம்பிக்ஸ் குவாலிஃபைட் பண்ணி ஏஷியன் ரெக்கார்டு வைக்கிற அளவுக்கு நம்ம வந்து முன்னேறி இருக்கோம். Huge one or two years கண்டிப்பாக வந்து இந்தியா ரொம்ப இப்போது ஃபஸ்ட்டை விட இப்போ இந்தியா ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் வந்து கண்டிப்பாக மெடல் அடிக்கும்.
அவங்க ஒலிம்பிக் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது ஆஹ், ஏஷியாவோட ரெக்கார்டை வந்துட்டு அந்த ஒலிம்பிக்ல வந்து ஜெயிக்கல வழியே அந்த டைமை பிரேக் பண்ணாங்க.
பிரேக் பண்ணியிருக்கோம்.
Asian record, Asian Games record.
Sports எந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது சார்?
சார் Sports தமிழ்நாட்டிலே பயங்கரமான வேலைவாய்ப்பு இருக்குது சார். இப்போ வந்து மூணு பர்சன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது நிறைய பேர்த்துக்கு வந்து இப்போ சமீபமாக வந்து நிறைய பேர்த்துக்கு அவங்களோட ஸ்போர்ட்ஸோட அடிப்படையை வச்சு அந்த ரே National Level, ஸ்டேட் லெவல் அந்த இதை வச்சு நிறையா பேர்த்துக்கு வந்து ஜாப் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இப்போ நான் நான் வந்து உண்மையாக சொல்ல போனால் டுவெல்த் தான் படிச்சிருக்கேன். ஸோ பிஏ பிஏ ஹிஸ்ட்ரி போய் படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு வந்து ஆர்மி ஜாப் இப்போ வந்து ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. நான் ஒரு ஸ்டேட் மெடல் எடுத்தாலே ஆர்மிலேயும் சரி, ரயில்வேஸ்லேயும் சரி, அதர் அதர் இதுலேயும் அதர் டிபார்ட்மெண்ட்லேயும் சரி, அவங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது, அது பர்சன்டேஜும் இருக்குது. ஸோ அதனால் ஸ்போர்ட்ஸுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நம்ம வந்து படித்து எக்ஸாம் எழுத எக்ஸாம் எழுதுறதை விட ஒரு ஒரு நேஷ்னல் லெவலில் நீங்கள் வந்து ப மெ மெடல் அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷனே கிடையாது. டேரெக்டாக நீங்கள் ட்ரையல் கொடுத்து டேரெக்டாகவே எடுக்கிற அளவுக்கு நல்ல போஸ்டிங் கொடுத்து எடுக்கிற அளவுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சரி, இந்தியன் கவர்மெண்ட்டும் சரி நல்லா வெல்ஃபேர் பண்ணுறாங்க.
இப்போ அதர் ஸ்டேட் அதர் ஸ்டேட்டோடைய நம்மளுடைய ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் எப்படி இருக்குது நம்மளுடைய ஸ்டேட்டு? ப்ளஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இளைஞர்கள் வந்துட்டு விளையாட்டுத்துறையில் ஆர்வமாக இருந்தாலும் ஒரு போதை பழக்கத்திற்கு அடிமை, அது போல் ஒரு இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார் நான் நான் தான் சொன்னேன்ல, இப்போது அரிஸ்டோ ஸ்கூலில் வந்து ஒரு பன்னெண்டு பேர் வந்து பிடி சாராக மட்டும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஒவ்வொரு ஸ்கூல்லேயும் வந்து எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த படிக்கிறதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, பட் அதையும் மீறி அதர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அது அதே லெவலில் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். இதை வந்து எல்லா விஷயம் எல்லாரோட ஸ்கூல்லேயும் கொஞ்சம் இதை ஒரு இதை முதல்ல எடுத்துக்கிட்டு அதை எல்லா ஸ்கூல்லேயும் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அண்டு மினிமம் என்னை பொறுத்த வரைக்கும் கான்சன்ட்ரேஷன், நம்ம ஸ்போர்ட்ஸ்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் வந்துடும். ஏன்னா நம்ம போதை பழக்கத்துக்கு அடிமையானால் நம்மளால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு கண்ட்ரோல் வந்துடும். ஆனால் அது இல்லாமல் நம்ம வந்து வீட்டிலேயே இருக்கும்போது, வீட்டில் வீட்டில் வேறு வேலை படி பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸு தாங்க முடியாமல் நம்ம இதை எடுத்து இது இதுக்கிட்ட மாறுறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் ஸ்போர்ட்ஸ் வந்து நிறையா பேர் என் என்ன நான் லால்குடியில் இருக்கேன், திருச்சியில் லால்குடியில் இருக்கேன். என் ஊர்லேயே இருந்து என்னோடய கோச்சுக்கிட்ட போதை பழக்கத்துக்கு அடிமையாகி மாறினவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Okay, thank you.
Okay, thank you. Thank you.
ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் சென்டர்னு ஒரு அவங்க இது வச்சுருக்காங்க சார். ஒவ்வொரு வீரர்களோட அந்த இதெல்லாம் செக் பண்ணி அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இங்கே கம்மியாக தான் சார் இருக்குது.
சார் ஆக்சுவலி அதெல்லாம் வந்து பெ பெரிய அமௌண்ட் சார்.
நம்ம
நம்ம வந்து டிஸ்ட்ரிக்டில் டிஸ்ட்ரிக்டில் கொண்டு வரணும், ஒரு ஸ்கூல் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுலாம் வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான்.
இல்லை, மதுரையில் த்ரீ க்ரோர்ஸ் தான் சார் எல்லாமே இருக்குது. மதுரையில் ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் சென்டர் இருக்குது. அதில் எல்லாமே வீரர்கள் போய் என்கரேஜ் பண்ணிக்கிறாங்க.
ஓகே ஓகே
த்ரீ க்ரோர்ஸுங்கும் போது நமக்கு ஒரு பத்து இடத்துல பத்து இருந்தால் கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீரர்களுக்கு தான் அது ஒவ்வொருத்தரோட எபிலிட்டி என்னங்கிறதே அதை வச்சு தான் நம்ம செக் பண்ண முடியும்.
இருந்தால் ஆமாம். இப்போ நம்ம நாங்கள் நேஷ்னல் லெவலில் போனோம் அப்படின்னா நேஷ்னல் லெவல்ஸில் இது வந்து இருக்குது. நீங்கள் அந்த சொல்கிற அந்த ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்குது, இல்லைன்னு சொல்லலை.
ம் நேஷ்னல்
ஆனால் நம்ம இந்த அளவுக்கு பண்ணணும்னா அது கவர்மெண்ட் தான் சார் இது எடுத்து பண்ணணும் சார்.
உங்களுக்கு அது தேவைப்படுது தானே அது?
உண்மையிலேயே தேவைப்படுது சார். ஏன்னா இப்போது நம்ம ஃபாரினர்ஸும் நம்மளும் எடுத்துக்கிட்டோம்னா பதினெட்டு வயசுலேயே நம்ம ஒரு இருபத்தஞ்சி வயசில் நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசில் அச்சீவ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க வந்து அந்த அச்சீவ்மெண்ட்டை பதினாறு வயசில் பதினெட்டு வயசில் பண்ணிட்டு போயிடுறாங்க. பதினெட்டு வயசில் நம்மளை க நம்ம கடந்து போயிடுறாங்க.
அது ஒரு ட்ராபேக்காக இருக்குது.
ஸோ அதெல்லாம் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மேலே போகிறதுக்கு நல்லா இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்லை இல்லை நம்ம பள்ளியிலையும் வண்டிப்பாளையத்துலேயும் வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டி வந்து இன்னும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா டெவலப் பண்ண போகிறோம். சார் கேட்குற மாதிரி அந்த ஹை ஃபெசிலிட்டி எடுத்துகிட்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறோம். இன் ஃப்யூச்சரில் வந்துட்டு ஒரு ஹோல் ஸ்டேடியம் இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு மினி ஸ்டேடியமாக எங்கள் பள்ளியோட வளாகத்துக்குள்ளார எடுத்துகிட்டு வருவோம் கண்டிப்பாக. அது வந்து கூடிய விரைவில். Thank you.
இப்போ Tamil Nadu government விளையாட்டுத்துறையோட முக்கியத்துவம் சொல்லியிருக்கு. கடந்த காலங்களில் இருந்த செயல்பாடுகள் வேறு.
ஆமாம்
இப்போ வந்து இப்போ ஒரு நான்காண்டு ஆட்சி காலத்தில் வந்து தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ் இம்ப்ளிமெண்டேஷன் நிறைய பண்ணியிருக்காங்க.
சார், நிறையா விஷயம் இம்ப்ரூவ் ஆகிருக்கு
எட்டு சிஎம்ஆர் சம்பளம் நிறைய ஆக்டிவிட்டிஸ் போயிருக்காரு. அந்த கண்ணோட்டத்தில் எப்படி பார்க்குறீங்க?
சார். நிறையா விஷயம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு சார். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து சிக்ஸ்டீன் ஒலிம்பிக்ஸ் போனோம். ஸோ கவர்மெண்ட் கவர்மெண்ட்டும் சரி யாருமே சரி நமக்கு வந்து அந்தளவுக்கு இது பண்ணல. ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒலிம்பிக்ஸு இப்போ இருக்கிற இது உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு மீடியா மீடியா நீங்களும் சரி ரொம்ப என்கரேஜ் பண்ணியிருக்கீங்க. அண்ட் கவர்மெண்ட்டும் சரி பயங்கரமாக என்கரேஜ் பண்ணுறாங்க சார். கவர்மெண்ட்டை நம்ம குறை சொல்லணும் அப்படின்லாம் கிடையாது. பட் நிறையாவே பண்ணியிருக்காங்க. பட் இன்னும் நுணுக்கமாக பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்
குறிப்பாக நமது பள்ளி மாணவி வந்துட்டு ரோலர் ஸ்கேட்டிங் வந்துட்டு தேசிய அளவில் வின் பண்ணாங்க. அதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு ஒரு லட்சம் பரிசும், இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பரிசும் ரொக்க பரிசு முதல்வர் கொடுத்துருக்காங்க.
உண்மையிலே. இப்போ நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க கவர்மெண்ட்.